பிரதமர் லாரன்ஸ் வோங் வரும் வியாழக்கிழமை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நிதியமைச்சர் என்ற முறையில் நாட்டின் வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படும் வரவு செலவு திட்டம் என்பது நிதி ஒதுக்கீடு மட்டுமன்று, அது நம் நாட்டின் எதிர்கால பயணத்திற்கான ஒரு திசை காட்டி. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்புகளை பார்வையாளர்களாக மட்டும் கவனிக்காமல் அதில் முனைப்புடன் பங்கெடுக்கும் சமூகமாக நாம் விளங்க வேண்டும். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் வேகமாக மூப்படைந்து வரும் மக்கள் தொகைக்கான ஆதரவு கட்டமைப்புகள், அன்றாட வாழ்வில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம், மறுதிறன் மேம்பாடு, வருமான இடைவெளியை குறைத்தல் போன்ற முக்கியமான அம்சங்கள் இடம்பெற வாய்ப்புள்ளது. அரசாங்கம் மக்களுக்காக பல்வேறு வளங்களை செலவிட்டு திட்டங்களை தீட்டினாலும் அவை அனைத்தும் தானாக வந்து சேரும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. திட்டங்களின் பயன்கள் உரியவர்களை சென்று சேர தனிமனிதர்களின் பங்களிப்பும் முயற்சியும் இன்றியமையாதவை. கடந்த காலங்களில் பல முக்கிய திட்டங்களை சரிவர பயன்படுத்திக் கொள்ளாதோரில் இந்திய சமூகத்தினர் அதிக எண்ணிக்கையில் இருப்பது கவலைக்குரியது. எடுத்துக்காட்டாக, நீண்டகால அதிகாரப்பத்திரம், முன்கூட்டிய பராமரிப்பு திட்டமிடல், உயில் எழுதுதல், மத்திய சேமநிதி வாரிசுதாரர் நியமனம் போன்ற வசதிகள் இலவசமாகவோ மானிய விலையிலோ வழங்கப்பட்டாலும் அவற்றை செய்து கொள்ளாத இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகம். அதேபோல் எதிர்கால வேலைவாய்ப்புகளுக்கு தயார்படுத்தும் ஸ்கில்ஸ் ஃபியூச்சர், நல்வாழ்வை உறுதிப்படுத்தும் மேலும் ஆரோக்கியமான எஸ்ஜி போன்ற திட்டங்களிலும் நமது சமூகத்தின் பங்களிப்பு இன்னும் சற்று அதிகமாக இருக்கலாம். சலுகைகள் என்பவை ரொக்கமாகவோ பற்றுச்சீட்டுகளாகவோ மட்டுமே வருவதில்லை. அப்படி எதிர்பார்ப்பதும் நன்மை பயக்காது. தொலைநோக்கு சிந்தனையுடன் நீண்டகால போக்கில் பலன் தரும் தேசிய திட்டங்கள் சிறந்த வாழ்க்கை முறையை அமைப்பதற்கான வாய்ப்புகளாகவும் வருகின்றன. எனவே பிரதமரின் வரவு செலவு திட்ட அறிக்கையையும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு அமைச்சுகள் வெளியிடும் அறிவிப்புகளையும் அனைவரும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். சீரிய முறையில் ஆழமாக சிந்தித்து முதலாளிகள், ஊழியர்கள், நிறுவனங்கள், சமூக அமைப்புகள், குடும்பங்கள், தனிமனிதர்கள் என்று பல தரப்பினரிடமிருந்து பல்வேறு வழிகளில் கருத்தறிந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்குமான இன்றியமையாத தேவைகள் மட்டுமன்றி வருங்கால தலைமுறையினருக்கும் வேண்டிய கட்டமைப்புகளிலும் கவனம் செலுத்தி வரையப்படும் சிங்கப்பூரின் வரவு செலவு திட்டம் உலகெங்கிலும் எளிதாக காணப்படாத ஒரு செயல்முறை. குடிமக்கள் அத்தகைய வரப்பிரசாதத்தை அதன் மதிப்பு அறியாமல் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
மேலும் இன்றைய சூழலில் பொருளியல் மாற்றங்கள் அரசின் முடிவுகளால் மட்டுமே சமாளிக்கப்படுவதில்லை. தனிமனித பொறுப்புணர்வு, தொடர்ச்சியான கற்றல் மனப்பாங்கு, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் திறன் ஆகியவையும் சம அளவில் முக்கியத்துவம் பெறுகின்றன. குறிப்பாக தொழில்நுட்ப வளர்ச்சியால் பல வேலைகள் மாறி வரும் நிலையில் என்ன கிடைக்கிறது என்பதைக் காட்டிலும் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்ற கேள்வி நம்மை முன்னேற்றும். வரவு செலவு திட்டம் அந்த கற்றலுக்கான வாயில்களை திறந்து வைக்கிறது. அதே வேளையில் சமூக அமைப்புகளின் பங்கும் தொண்டூழியர்களின் பங்கும் குறிப்பிடத்தக்கன. அரசு வகுக்கும் கொள்கைகள் பலன் அளிக்க அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது சமூக தலைவர்களும் அமைப்புகளும் தான். அதற்கு சமூக அளவிலான முயற்சிகள் அவசியம். அரசு, சமூகம், தனிமனிதன் என்ற முத்தரப்பு ஒத்துழைப்பே ஒரு வரவு செலவு திட்டத்தின் முழுமையான வெற்றிக்கான அடித்தளம். அரசு அமைப்புகள் நம் வாசலை தேடி வரும் வரை காத்திருக்காமல் அவரவர்க்கு தகுதியான திட்டங்களை அவரவரே கண்டறிந்து அவற்றை பயன்படுத்தி கொள்ள முன்வர வேண்டும். குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் பயன் தரும் ஏதோ ஒரு திட்டம் இந்த வரவு செலவு திட்டத்தில் உறுதியாக இருக்கும். அவற்றை வசப்படுத்தி அரவணைத்து ஒன்றிணைந்து முன்னேறுவோம்.